Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, நான் கசப்பு இல்லாமல் எந்த மாதிரி பாகற்காய் குழம்பு வைக்கிறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் தேவையான ஒரு பாயிண்ட் இதில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு இது எப்படி பண்ணுறது, இதுக்கு தேவையான என்னென்ன பொருளெல்லாம் நான் வச்சு யூஸ் பண்ணேன் அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். நான் ஒரு கால் கிலோ பாகற்காயில் தான் நான் பண்ண போகிறேன். பாகற்காயை நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, பத்து பல் பூண்டு, ஐம்பது கிராம் நிலக்கடலை பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, வீட்டு மசால் வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூனு, அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லியும் சில்லி பவுடரும் அரை அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் போதும். நீங்கள் நார்மலாக வெண்டைக்காய் குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கெல்லாம் மசால் போடுவீங்கல்ல, அந்த மசாலே நம்ம இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். சேம் அதே மசால் தான் நல்லா இருக்கும். நீங்கள் வேணும்னா கரம் மசால் வேணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பாவக்காயை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும் பொழுது தான் கொஞ்சம் அந்த பாவக்காயோட டேஸ்ட்டு வந்து அந்த கசப்பு தன்மை கொஞ்சம் மாறும். அதுக்கு தான் எண்ணெய் ஊற்றி நல்லா உப்பு போட்டு வதக்கி ஒரு அரை பதத்துக்கு வெந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த டைமில் நம்ம அதை எடுத்து வச்சுக்கலாம். திரும்ப அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல நிலக்கடலை ஐம்பது கிராம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பத்து பல் பூண்டு போட்டு நல்லா இதை வதக்கி ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோமே வெங்காயம், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும். தக்காளியை வந்து நம்ம கட் பண்ணி சேர்க்காம அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி சேர்த்துப்போம். ஏன்னா அப்போ தான் குழம்பு வந்து கொஞ்சம் அந்த கிரேவி மாதிரி கிடைக்கும். அதுக்கு தான் தக்காளியை வந்து இந்த மாதிரி அரைச்சி நான் சேர்த்துக்கிட்டேன். வதக்கியும் சேர்க்கலாம், அரைச்சும் சேர்க்கலாம். நான் அரைச்சி பண்ணுறது எனக்கு பிடிக்கும், அதனால் நான் வந்து அரைச்சி ஊற்றியே பண்ணிட்டேன். தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போல்லாம் அடுப்பு ஃபுல்லாக ஃபுல்லாக வச்சு பண்ணாலும் ஒன்றும் பண்ணாது. நம்ம இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து மசால் சேர்க்கணும். அப்படி சேர்க்கும்போது மட்டும் அடுப்பை வந்து கொஞ்சம் சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு மசால் எல்லாம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அடுப்பு ஃபுல்லாக வச்சுட்டு மசால் போட்டு நம்ம கிளறிட்டே இருப்போமா, கீழே சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். அதுக்கு தான் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலா ஐட்டம்லாம் சேர்த்தோன்னா அது நல்லா இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்தோம்னா புளி, அதையும் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மசால் வாசனை எல்லாம் நல்லா போனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நல்லா கொஞ்சம் லைட்டாக பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கோமே அந்த பாவக்காய், அதை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்தோமே புளி, அதையும் நல்லா கரைச்சி எடுத்து வச்சு அதையும் அந்த புளிச்சாறையும் இது கூட சேர்த்துக்கோங்க.
புளி ஊற்றிட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி இதில் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தண்ணி ஜாஸ்தி ஊற்ற வேணாம், தண்ணி வந்து கம்மியாகவே ஊற்றிக்கலாம். ஏன்னா தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா அப்புறம் குழம்பு வந்து ஒரு மாதிரி தண்ணியாக போயிடும், பாவக்காயில் அந்த குழம்பு பிடிச்சி நிற்காது. அதுக்கு தான் தண்ணி கம்மியாக ஊற்றி நல்லா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. அப்பப்போ திறந்து லேஸ் லேஸாக கொஞ்சம் கிண்டி விடுங்க, இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா பாவக்காய் எல்லாம் வெந்துருச்சான்னு எடுத்து ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாவக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இது கூட ஒரு அரை ஸ்பூன் இல்லாட்டி கால் ஸ்பூன் உங்கள் குழம்பு வந்து எந்த குவான்டிட்டியில் இருக்கோ அதுக்கு ஏற்ற அளவில் வந்து ஒரு கால் ஸ்பூனோ இல்லாட்டி அரை ஸ்பூனோ வந்து ஜீனியோ நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ மூணில் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெல்லம் தான் சேர்த்துக்கிட்டேன். மெயினாக வெல்லம் சேர்த்துக்கிட்டால் இதுக்கு நல்லா இருக்கும். அப்படி இல்லாட்டினா நாட்டு சர்க்கரை, அது ரெண்டுமே இல்லாட்டினா நம்ம ஜீனி கூட சேர்த்துக்கலாம். உங்கள் குழம்பு வந்து எந்த குவான்டிட்டியில் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த இனிப்பை சேர்த்துக்கோங்க. இந்த பாகற்காய் குழம்புல தான் ஆறு சுவை கலந்து இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு அப்படின்னு சொல்லி ஆறு வகை இதில் கலந்து இருக்கும். நீங்கள் கெஸ் பண்ணிங்கன்னா எனக்கு என்னென்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு இதுக்கு சைடிஷாக வந்து நான் ஜவ்வரிசி அப்பளம் தான் பொரிச்சிருந்தேன். நார்மலாக எந்த அப்பளம் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அது கூட இன்னும் பாயில் பண்ண முட்டை, அதுக்கப்புறம் ஆம்லெட் வச்சு சாப்பிட்டாலும் இதுக்கு நல்லா இருக்கும் friends. Okay friends, bye. Video எண்டுக்கு வந்தாச்சு. இது எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.